Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பரவாயில்லைம்மா, நீ இத்தனை தூரம் வந்ததே ஆயிரம் நமஸ்காரங்களுக்கு சமம் என்று ஒரு பக்தையின் கதையை தெரிந்து கொள்ளலாம். இது திரு பரணிதரனின் சொந்த அனுபவத்தில் பகிர்ந்த சம்பவம். திரு பரணிதரனின் சித்தப்பாவின் பேத்தி அனுராதா பள்ளி பருவத்தில் அழகு பதுமையாக வீட்டில் வளைய வந்து கொண்டிருந்தவளை அநியாயமாக இளம்பிள்ளைவாதம் தாக்கியது. பெற்றோர் அணுகாத டாக்டர்கள் இல்லை, பார்க்காத வைத்தியமும் இல்லை, குணம் தெரியவில்லை. அந்த கால் சூம்பி போயிற்று. பெற்றோருக்கு நம்பிக்கை போய்விட்டது. குடும்பத்திலே சோக நிழல் படர்ந்தது. சில ஆண்டுகள் கழிந்தன. அப்போது பெரியவா மேற்கு மாம்பலம் சங்கரமடத்தில் தங்கியிருந்தார். தனிமையில் தரிசித்து அணுவின் நிலைமையை பற்றி திரு பரணிதரன் கூறினார். நாளைக்கு குழந்தையை அழைச்சுண்டு வா என்றார் பெரியவா. மறுநாள் பெற்றோர் அணுவை காரில் அழைத்து வந்தார்கள். ஆனால் உள்ளே எப்படி செல்வது? அவளால் நடக்க முடியாது. தந்தை தூக்கி கொண்டுதான் வர வேண்டும். அத்தனை பேர் நடுவில் அப்படி வர அணுவுக்கு வெட்கம். திரு பரணிதரன் அவர்களின் குரலில் தெரிந்து கொள்ளலாம். நான் ஸ்ரீமடத்துக்குள் சென்றேன். பெரியவா சாஸ்திர வாக்கியார்த்த சதசில் அமர்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் அருகில் வரும்படி அழைத்தார். குழந்தை வந்துட்டாளா என்று கேட்டார். வந்துட்டா, ஆனா நடந்து வர முடியாது. யாராவது அவளை எடுத்துண்டுதான் வரணும். வெட்கப்படறா என்றேன். எங்கே இருக்கா என்று பெரியவா கேட்டார். வாசல்ல கார்ல உட்கார்ந்துருக்கா என்று சொன்னதும் சட்டென்று பெரியவா எழுந்தார். மிக வேகமாக நடந்தார். நேரே கார் நிற்கும் இடத்திற்கு வந்தார். பெரியவா வருகையை சற்றும் எதிர்பார்க்காத பெற்றோர் பதைபதைத்து போயினர். எங்கேயோ பார்த்து கொண்டிருந்த அணு சட்டென்று திரும்பி பார்க்க எதிரில் பெரியவா பிரத்யக்ஷமாயிருப்பதை பார்த்து இது உண்மையா கனவா என்று சுதாரித்து கொள்ள முடியாமல் கண்கள் கலங்க மழங்க மழங்க விழித்தாள். கார்கதவை திறந்தேன். பெரியவா உள்ளே எட்டி பார்த்தார். எந்த காலு என்று கேட்டார். சொன்னாள். ஆடையை சற்று அகற்றினாள். பெரியவா திருஷ்டி அதன் மீது பதிந்தது. அன்பு தெய்வத்தின் அபயஹஸ்தம் அருள்மாறி பொழிந்தது. ஒரு மாதத்திற்குள் ஒரு நற்செய்தி. வேலூர் மருத்துவமனையில் ஒரு நவீன அறுவை சிகிச்சை செய்யும் நிபுணர் வந்திருக்கிறார் என்றும் அவரிடம் காட்டலாம் என்றும் கேள்விப்படவே பெற்றோர் அணுவை அங்கு அழைத்துச் சென்றனர். பெருமளவு குணம் தெரிந்தது. காலில் ஷூ பொருத்தப்பட்டது. ஊன்றுகோலுடன் அணு நடக்க ஆரம்பித்து விட்டாள்.
நடக்கவே மாட்டாள் என்று நினைத்தவர்களின் நெஞ்சம் குளிர்ந்தது. முதல் தரிசனத்தை அடுத்து அணுவுக்கு பெரியவாளிடம் அபரிதமான பக்தி ஏற்பட்டு விட்டது. சதா சர்வ காலமும் அவர் பற்றிய நினைவுதான். ஸ்லோகங்களை மனப்பாடம் செய்ய தொடங்குகிறாள். வீட்டில் இருந்தபடியே படித்து பரீட்சைகள் எழுதி முதல் தரமாக பாஸ் பண்ணுகிறாள். வாழ்க்கையில் பிடிப்பும் நம்பிக்கையும் ஏற்படுகிறது. குடும்பத்தில் ஒளி படர்கிறது. ஒரு முறை அருகிலுள்ள புத்தூருக்கு கார்வேட் நகருக்கு அணுவை அழைத்துச் சென்றேன். குளத்தின் கீழ்ப்படியில் அமர்ந்து பெரியவா மாலை அனுஷ்டானங்கள் செய்து கொண்டிருந்தார். நான் கீழிறங்கிச் சென்று பெரியவாளை தரிசிக்க அனுராதா வந்திருக்கிறாள் என்றேன். நிமிர்ந்து பார்த்தார் பெரியவா. மேல்படியில் நின்றிருந்த அனு, மன்னிக்கணும், பெரியவாளுக்கு என்னால நமஸ்காரம் பண்ண முடியல என்று வருத்தத்துடன் சொன்னாள். பரவாயில்லம்மா, நீ இத்தனை தூரம் வந்ததே ஆயிரம் நமஸ்காரங்களுக்கு சமம் என்று கூறி ஆசி வழங்கினார். பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை தாயாருக்கு வந்தது. எந்த தாயாருக்குத்தான் ஆசை வராது? பெரியவாளிடம் வேண்டிக் கொண்டாள். பவானி படத்தை அனுகிரகித்து கொடுத்தார் பெரியவா. டிவிஎஸ்ஸில் பணியாற்றி கொண்டிருந்த அணுவின் தந்தைக்கு ஹைதராபாத்துக்கு மாற்றலாகிவிட்டது. அணுவுக்கு பெரும் ஏமாற்றம். பெரியவாளை தரிசிக்க முடியாதே. தரிசிக்க முடிந்தது. ஆறேழு மாதங்களில் பெரியவா ஹைதராபாத்துக்கு எழுந்தருளினார். தனக்கு ஆசி வழங்கத்தான் தெய்வம் அங்கு தேடிக்கொண்டு வந்திருப்பதாகவே அணு எண்ணினாள். அதை நினைத்து நினைத்து பூரித்து போனாள். ஸ்ரீமடத்துக்கு சென்று தரிசனம் செய்தாள். பெண்ணின் திருமணத்தை பற்றி தாயார் பெரியவாளுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தாள். ஒரு நாள் ஹைதராபாத்தில் வீதி வலம் புறப்பட்டுச் சென்றார் பெரியவா. அப்போது தாங்கள் குடியிருந்த பகுதிக்கு வந்து கொண்டிருப்பதாக செய்தி அறிந்த அணு பெரியவா தங்கள் வீட்டுக்கும் வரவேண்டும் என்று கொள்ளை ஆசைப்பட்டாள். தொலைவிலிருந்து தரிசனமாவது செய்யலாம் என்று கேட் அருகில் வந்து நின்றாள். பெற்றோரும் அங்கு வந்தனர். முதலிலேயே அழைத்திருக்க வேண்டுமோ அல்லது வரும் வழியில் சென்று வேண்டிக் கொள்ளலாமா என்று அவர்கள் சிந்தித்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் வீட்டிலிருந்து ஐம்பது அடி தொலைவில் ஒரு தெருவில் பெரியவா நுழைந்தார். அப்போது கேட் அருகில் அணு நின்று கொண்டிருப்பதை பார்த்து விட்டார். சட்டென்று திரும்பி அந்த கேட்டை நோக்கி வந்தார். அணுவுக்கு பரவசம் மேலிடுகிறது. நம்பிய தெய்வம் கைவிடவில்லை. மனமறிந்து வாழ்த்தி அருள வீடு தேடி வருகிறது. பெற்றோர் நமஸ்காரம் செய்ய அணு கையெடுத்து கும்பிட்டாள்.
பெரியவா புன்முறுவலோடு ஆசி வழங்கிவிட்டு பாத யாத்திரையை தொடர்ந்தார். அணுவுக்கு மணமகன் தேடி தந்தை பத்திரிகையில் விளம்பரம் தந்தார். அதை பார்த்துவிட்டு லண்டனில் பணியாற்றிக் கொண்டிருந்த ஆச்சாரமிக்க குடும்பத்தைச் சேர்ந்த நம்ம ஊர் பையன் சென்னையில் வசிக்கும் பெற்றோருக்கு கடிதம் எழுதினார். திருமணம் நிச்சயமாகி விமர்சையாக நடைபெற்றது. முப்பது வருடங்களுக்கு மேலாக இரு செல்வங்களுடன் திரு வெங்கடேசனும் அனுராதாவும் லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூத்தவள் பிரியா, பிள்ளையின் பெயர் சங்கர். பள்ளியில் அதி புத்திசாலி என்று பெயர் வாங்கி பல பரிசுகள் பெற்றிருக்கிறான். காஞ்சி மகா பெரியவா அனுகிரகம் லோக மக்கள் அனைவருக்கும் என்றென்றும் கிடைத்திட பிரார்த்திக்கின்றோம் என்று திரு பரணிதரன் அவர்கள் தன் குறிப்பால் சொல்லியிருக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.